கர்த்தருடைய மகா பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ரெண்டு சாமுவேல் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் நான்காம் வசனம். ஸ்துதிக்கு பாத்திரராகிய கர்த்தரை நோக்கி கூப்பிடுவேன், அதனால் என் சத்துருக்களுக்கு நீங்களாக்கி ரட்சிக்கப்படுவேன் என்று தாவீது சத்ருவின் கைக்கும் சவுலின் கைக்கும் விடுவிக்கப்பட்ட போது இந்த வார்த்தையை பாடலாக எழுதுகிறார். ஸ்துதிக்கு பாத்திரராகிய தேவன் துதிகளில் பயப்படத்தக்கவர், துதிகளில் வாசம் பண்ணுகிறவர் என்பதை அவர் அறிந்திருந்தார். ஆகவேதான் முழு இருதயத்தோடு நான் கர்த்தரை துதிக்கிறேன் என்று சொல்லுகிறார். எனக்கு ஆலோசனை தந்த கர்த்தரை துதிப்பேன் என்று சொல்லுகிறார். அநேக நேரங்களிலே நம்மளுடைய முடிவுகளிலே என்ன செய்வதென்று திகைக்கும்போது தேவன் நல்ல ஆலோசனை கர்த்தராக நம்மோடு கூட இருக்கிறார். அதை நினைத்து நீங்கள் கர்த்தரை துதியுங்கள். கர்த்தரை தேடுகிறவர்கள் அவரை துதிப்பார்கள் என்று என்று சொல்லுகிறார். அவர் துதி எப்பொழுதும் என் வாயில் இருக்கும் என்கிறார். நம்மளுடைய ஆவியினாலே, ஆத்மாவினாலே, சரீரத்தினாலே தேவனை மகிமைப்படுத்துகிறவர்களாய் நாம் இருக்க வேண்டும். ஜீவனை பார்க்கிலும் உம்முடைய கிருபை நல்லது, என் உதடுகள் உம்மை துதிக்கும் என்று சொல்லுகிறார். என் பாட்டினால் அவரை துதிப்பேன் என்று சொல்லுகிறார். ஒவ்வொரு சங்கீதத்திற்கு பின்னாலும் ஒவ்வொருடைய சூழ்நிலைகளை அவர் சாதனைகளாக மாற்றிக்கொண்டே வருகிறார். ஏனென்றால் சத்ருவினால் துரத்தப்படும் பொழுது ஒரு பாடலை எழுதுகிறார். கெபியிலே இருக்கும் பொழுது ஒரு சங்கீதத்தை எழுதுகிறார். வனாந்திரத்திலே அலையும் போது ஒரு சங்கீதத்தை எழுதுகிறார். இவ்வளவு அனுபவத்தின் மத்தியிலும் அவர் தேவனை நோக்கி எப்படி துதிக்கிறார் என்றால், யுத்த நாளிலே என் தலையை மூடினீரே, ஆபத்திலே அனுகூலமாயிருந்தீரே, தீங்கு நாளிலே கூடாரத்தில் என்னை ஒளித்து வைத்து கன்மலையின் மேல் என்னை உயர்த்தினீரே ஆண்டவரே என்று சொல்லி அழகாக அவர் துதிக்கிறதை நாம் பார்க்கிறோம். அவருடைய நாமத்தை துதிக்குவதற்கு நம்மளுடைய உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலியை தேவனுக்கு நாம் செலுத்துகிறவர்களாக இருக்க வேண்டும். எல்லா சூழ்நிலைகளிலும் நாம் துதித்து கொண்டே இருக்கும் பொழுது சத்ருவின் கிரியைகள் நம்மை நெருங்க முடியாது. உங்களுடைய இல்லத்திலே, உங்களுடைய உள்ளத்திலே துதியின் சத்தம் தொனித்து கொண்டே இருக்குமானால் எல்லா சத்துருக்களுக்கும் நீங்களாக்கி நீங்கள் ரட்சிக்கப்படுவீர்கள். பவுலும் சீலாவும் துதித்தார்கள். எப்படிப்பட்ட சூழ்நிலையில் துதித்தார்கள் என்பது எல்லோரும் நாம் அறிந்ததே தான். ஆனால் அவர்கள் நாம் துதித்தால் எல்லாருடைய கட்டுகளும் கலன்று போகும், கதவுகள் எல்லாம் திறக்கப்படும், அஸ்திபாரங்கள் எல்லாம் அசையும் என்று எதிர்பார்த்து துதிக்கவில்லை. ஆவியோடும் உண்மையோடும் முழு பலத்தோடும் அவர்கள் கர்த்தரை துதித்தார்கள். அப்படி துதிக்கிற போது கர்த்தர் எல்லா சத்ருவின் கைகளுக்கும் அவர்களை நீங்களாக்கி ரட்சித்தார். ஏனென்றால் அவர்களால் கை கால்களை தான் கட்ட முடிந்தது, வாய்களை கட்ட முடியவில்லை.
ஆகவேதான் அவர்கள் தங்களுக்கு இருக்கிறவைகளை கொண்டு முழு பலத்தோடு அங்கு துதித்தார்கள். அப்பொழுது துதிக்கு பாத்திரராகிய தேவன் அவர்களை கண்ணோக்கி பார்த்து அவர்களுக்கு முன்பதாக இருக்கிற எல்லா சத்துருக்களுக்கு முன்பதாக அவருடைய பிள்ளைகளை நீங்களாக்கி ரட்சித்தார். ஒன்று கொரிந்தியர் ஆறு இருபதிலே நாம் வாசிக்கும் பொழுது, உங்கள் சரீரத்தினாலும் உங்கள் ஆவியினாலும் தேவனை மகிமைப்படுத்துங்கள் என்று வாசிக்கிறோம். ஆகவே தேவன் உங்களுக்கு கொடுத்த சரீரத்தினாலும் உங்களுக்கு கொடுத்த தேவ ஆவியினாலும் தேவனை தேவனை ஒவ்வொரு நாளும் மகிமைப்படுத்தி கொண்டே இருங்கள். அப்பொழுது எல்லா சத்துக்கள் சத்துருக்களுக்கும் நீங்களாக்கி நீங்கள் ரட்சிக்கப்படுவீர்கள். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். சத்ருவின் கையிலிருந்து நம்மை விடுதலையாக்கினவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது என்ற வேத வார்த்தையின்படி கர்த்தாவே, உம்மை துதிக்கிற உம்முடைய பிள்ளைகளை நீர் ஒவ்வொரு நாளும் பாதுகாத்து எல்லா சத்ருவின் கைகளுக்கும் நீங்களாக்கி நீர் ரட்சிக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, ஒரு விசை கூட ஆண்டவரே ஸ்தோத்திரம், துதியின் ஆண்டவரே ஸ்தோத்திரம், வல்லமையை உணர்ந்தவர்களாய் ஒவ்வொரு நாளும் உம்மை துதிக்க மண்டை கிட்டி சேர உடைய பிள்ளைகளுக்கு கர்த்தர் நீர் உதவி செய்வீராக. எல்லா சூழ்நிலைகளிலும் சூழ்நிலைகளை பார்க்கிலும் பெரியவரை பார்த்து ஆண்டவரே துதிக்க ஆண்டவரே பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்கும்படியாய் ஜெபிக்கிறேன். கர்த்தருடைய கரம் துதிகளில் வெளிப்படுவதாக. துதியின் மத்தியிலே வாசம் பண்ணுகிற தேவன் என்பதை அவர்கள் அறிந்தவர்களாய் முழு இருதயத்தோடு முழு பலத்தோடு முழு ஆவியோடு ஆண்டவரே உம்மை தொழுது கொள்ள கர்த்தர் நீர் அனுக்கிரகம் பண்ணுவீராக. அதன் மூலமாய் எல்லா சத்ருவின் கிரியைகளுக்கும் சத்ருவின் ஆலோசனைகளுக்கும் உடைய பிள்ளைகளை விலக்கி பாதுகாத்து கொள்ளுங்க. இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.